என் பெயர் அன்பரசு, திருவள்ளூர் மாவட்டம் செல்லாத்தூர் கிராமத்திலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பேச இருக்க வேண்டிய நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னென்னா, நெல் வயலில் azolla மற்றும் கால்நடையில் நெல் வயல் அசோலாவினுடைய பங்களிப்பு. இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இதில் azolla வந்து நெல் வயலில் விவசாயிகளுக்கு இதனுடைய பயன்பாடு சரியாக தெரியல. அதனுடைய பயன்பாடு என்னன்றது நாம் இப்போ அடுத்தடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். அசோலானா என்ன அப்படின்னு நாம் இன்றைக்கி பார்க்குறோம். Azolla என்பது ஒரு மிதக்கும் பெரணி வகை தாவரம். இந்த தாவரம் வந்து தண்ணியில் மிதந்து அதனுடைய இனப்பெருக்கத்தை பல்கி பெருகி கொள்ளும். இதை வந்து வேளாண்மை துறை வந்து இதில் வந்து நைட்ரஸ், அதாவது தழைச்சத்தை வந்து காற்றில் உள்ள தழைச்சத்தை வந்து கிரகித்து பயிர்களுக்கு நீரில் கரைத்து கொடுக்கிறது என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் மக்களுக்கு கொண்டு கேவிகே மூலியமாக சேர்த்தார்கள். இந்த azolla வந்து நெல் வயலில் வந்து நாம் எப்படி இதை வந்து பெருக்கமடைய செய்வதுன்னா, எங்கேயாவது யாராவது கேவிகேவிலையோ அல்லது கால்நடை யாராவது வைத்திருக்கிறவங்க வளர்த்தாங்கனாக்கா அங்கே இருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நெல் வயலில் நீங்கள் பரப்பி விடலாம். முதல்ல நெல் வயலில் வந்து எப்படி நாம் வந்து விடணும்னு நம்ம பார்க்குறோம். முதல் நடவு செய்த உடனேயே நாம் நெல் வயலை தூவி விட்டுடலாம். தூவி விட்டோம்னா இது இயற்கை விவசாயத்தில் தான், அதாவது ரசாயனத்தில் azolla வந்து வளராது. இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த azolla வந்து நெல் வயலில் நீங்கள் விட்ட உடனேயே அது உடனே வேகமாக பரவாது. ஒரு 10லேருந்து 20 நாள் வந்து அதனுடைய ஸ்போர்கள் மூலியமாக அதனுடைய வளர்ச்சியை பெருக்கி கொண்டு வரதுக்கு டைம் எடுத்துக்கும். இதனுடைய நன்மைகளை பார்த்தோம்னா, காற்றில் உள்ள நைட்ரஸை கிரகிச்சு நம்ம நீரில் கரைச்சி கொடுக்குது. இதனால் நமக்கு தேவையான தழைச்சத்து வந்து இந்த நெல் பயிர்களுக்கு சுலபமாக கிடைக்குது. இதனால் ரசாயன பயன்பாடு வந்து நமக்கு குறைச்சி கொடுக்குது. இதனால் விவசாயிகளுக்கு வந்து என்ன நன்மை கிடைக்குதுன்னாக்கா, நாம் ரசாயன பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம விவசாயத்தில் தூங்குறாங்க. அதனால் வந்து உணவுப் பொருளினுடைய விஷத்தன்மை இது போலெல்லாம் வந்து அதிகரித்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு கொடுக்க முடியல. அதனால் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது azolla வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து நெல் வயலில் வந்து 3 போகம் பயிர் செய்கிறவங்க இந்த வித்து வந்து நீங்கள் பயன்படுத்த தேவையில்லை. அதுவே ஸ்போர்கள் மூலியமாகவே அதனுடைய இனப்பெருக்கத்தை பல்கி பெருகிக்கும். அதாவது நீங்கள் நடவு செய்த அடுத்தடுத்து நீங்கள் நடவு செய்துட்டு வரனாலே அது தானாகவே வந்து அது வளர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நெல் வயலில் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொண்டு வந்து இதை போடணும்னு அவசியம் கிடையாது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு போகம் இல்லை ரெண்டு போகம் செய்கிறீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வேறு எங்கேயாவது பக்கத்து வயல்லையோ இல்லை வேறு எங்கேயாவது இருந்தால் கொண்டு வந்து நீங்கள் நெல் வயலில் நீங்கள் வந்து போடணும். அப்போ வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து டெவலப் ஆகிடும். பிறகு இந்த azolla வந்து இளம் பயிரில் வந்து மழை டைமில் வந்து அதிகமாக மழை பெய்யும் போது இது அதிகமாக பரவி இருந்தால் இது வந்து பயிர்கள் வந்து சேதாரத்தை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் இது azolla வந்து களை கட்டுப்பாடும் செய்யுதுங்க. எப்படி செய்யுதுனாக்கா இது பரவுதல் முறையில் மேலே மூடாக்கு மாதிரி செயல்படுறதுனால நீராவி போக்கும் தடுக்கப்படுது, களை முளைக்காமலும் தடுக்கப்படுது. இதனால் நெல் வயலுக்கு களை கட்டுப்பாடு இதெல்லாம் இல்லாததுனால, களை கட்டுப்பாடு இருக்கிறதுனால நமக்கு வந்து களை இல்லாமல் அடுத்த கட்டம் நாம் வந்து களை பறிக்கிற அந்த கூலி, ஆட்கள் கூலி இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கான ஒரு வழியும் நமக்கு வந்து ஒரு ஏற்படுத்தி தருது. இது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்ஆர்ஐ மெத்தடில் நாம் பயிர் செய்கிற அந்த நெல் வயலில் இந்த azolla இருக்கும் பொழுது கோணவீடர் கொண்டு நீங்கள் ஓட்டும் பொழுது அதன் மூலியமாக இந்த azolla வந்து மண்ணில் கலந்து மக்கி தேவையான இந்த நெல் வயலுக்கு தேவையான தழைச்சத்து மற்றும் அமினோ அமிலம், இந்த தழைச்சத்து வந்து நெல்லினுடைய பயிரினுடைய வளர்ச்சிக்கும் அமினோ அமிலங்கள் வந்து வேர்களுடைய வளர்ச்சிக்கும் ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. இதனால் வந்து நமக்கு வந்து இந்த நெல் பயிரில் அதிகமான சீரான ஒரு வளர்ச்சியும் அதிகமான ஒரு மகசூலும் நமக்கு, அதாவது மாமூலாக நீங்கள் நெல் வயலில் அறுவடை பண்ணுறதை விட கூடுதலாக ஒரு வளர்ச்சி கொடுத்து நமக்கு வந்து நல்ல ஒரு மகசூலை கொடுக்கறதுக்கு ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் நாம் கால்நடைகளுக்கு இதை தீவனமாக கொடுக்கலாங்க. இது எப்படி நம்ம வீட்டில் வந்து உற்பத்தி செய்யணும்னா, ஒரு செங்கல் இல்லை உங்களுக்கு வசதி இருந்தால் செம்மட்டு தொட்டி ஒரு 6 அடி மேக்ஸிமம் 1 அடி அளவுக்கு நாம் வந்து தொட்டியை கட்டலாம். இல்லை செங்கல் வச்சியும் நம்ம வந்து பரப்பலாம். இதை வந்து 3 அடி அகலத்துலேயும் நீளம் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். வசதி இருக்கிறவங்க சிமெண்ட்டு தொட்டியில் பர்மனெண்ட்டாக வந்து கட்டிக்குவாங்க. ஓரளவுக்கு வசதி இல்லாதவங்க இல்லை இடம் வந்து நெயில் பாங்கான இடம் இல்லை, இல்லை இடம் அடிக்கடிக்கு மாற்றி வேறு இடம் உற்பத்தி செய்யணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா அந்த பாலித்தீன் பையில் செங்கல் அந்த தொட்டியை மாதிரி அந்த 3 அடி அகலம் தாங்க இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நீளம் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். உங்கள் வசதியை பொறுத்து உங்கள் இடத்த பொறுத்து நீங்கள் வந்து அதை வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு இந்த தார்பாயை போட்டு அதில் வந்து இந்த சாணம் இல்லை சூப்பர் பாஸ்பேட்டு, அதுக்கு பிறகு வந்து இதெல்லாம் அந்த போர் மண் இல்லை வேறு ஏதாவது உங்கள் நிலத்து மண் கூட நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துக்கலாங்க, வயல் மண். இந்த ஏற்கனவே நான் இப்போ முன்னாடி சொன்ன அந்த முறை வந்து வழக்கமாக எல்லோரும் செய்கிற முறை. இதனால் அது மூலிமா azolla உற்பத்தி பண்ணி நாம் வந்து இந்த மாடுகளுக்கு கொடுக்கும் பொழுது அதில் வந்து இந்த சாண வாடை அடிக்குது. அதனால் மாடுகள் வந்து சரியாக சாப்பிட மாட்டுது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் விவசாயிகள் வந்து அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாங்க, போடுறதுக்கும் அந்த கால்நடை கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு மாற்று வழி ஒன்று இருக்குதுங்க. அதாவது இப்போ நிறைய விவசாயிங்க அதை பற்றின ஒரு விழிப்புணர்வும் இருக்குது. மண்புழு சாணத்துக்கு பதிலாக மண்புழு உரத்தை வந்து நீங்கள் வந்து அந்த தொட்டியில் வந்து நீங்கள் உங்கள் அகலம் நீளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் சாணத்தில் அந்த மண்புழு உரத்தை அந்த தொட்டியில் சாணத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து கரைச்சி கொடுக்கலாங்க. சாணம் போடாமல் மண்புழு உரத்தில் மட்டுமே நீங்கள் வந்து azolla வந்து உற்பத்தி பண்ணலாம். அது மூலிமா உற்பத்தி ஆகி வர அசோலாவில் அந்த வாடை இருக்காதுங்க. காரணம் என்னென்னா மண்புழு உரத்தில் வந்து அந்த சாண வாடையே இருக்காதுங்க. அதனால் இந்த உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த உரத்தில் வந்து வாசனை இல்லாத ஒரு உரம்னு பார்த்திங்கன்னா அது மண்புழு உரமாக தாங்க இப்போதைக்கு இருக்குது. காரணம்னா அது அந்த மண்புழு வந்து அந்த மற்றதெல்லாம் சாப்பிட்டு அதனுடைய கழிவை வந்து வெளியிடும் பொழுது அதில் வந்து ஒரு சில நிறைய தனிமங்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் இது போல் நிறைய இருக்கிறதுனால இந்த சாண வாடையை குறைச்சிட்டு நன்மை செய்யும் அந்த சத்துக்கள் வந்து அந்த உரத்தில் இருக்கிறதுனால இந்த azolla அந்த தண்ணியில் இந்த மண்புழு உரத்தினால இந்த azolla வந்து அதுலேருந்து அந்த சத்து வந்து உறிஞ்சி எடுத்துக்குது. இது மட்டும் இல்லாமல் காற்றுலேயும் ப்ளஸ் சூரிய வெளிச்சத்திலிருந்தும் சத்துக்களை எடுத்துக்குது. இதனால் வந்து அது நல்லா பெருகி வளர்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுதுங்க. இதனால் வந்து இதை எடுத்து நீங்கள் வந்து மாடுகளுக்கு இல்லை ஆடு கோழி இது போல் கால்நடைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது, இது மாடுக்கு நீங்கள் கொடுக்கும்பொழுது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதனுடைய பால் கறக்கும் தன்மை வந்து 1லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை வந்து நீங்கள் கொடுக்குற தீவனத்தில் புண்ணாக்கு அல்லது உங்கள் வசதிக்கு நீங்கள் என்ன தீவனம் வந்து மாடு மேய்ச்சல் பிறகு வந்த பிறகு நீங்கள் கொடுப்பீங்களோ அதோடு கலந்து ஒரு 1.5 கிலோலேருந்து அதிகப்படியாக 2 கிலோ வரைக்கும் கொடுக்கலாங்க. கோழிகளுக்கு எப்படி பழக்கப்படுத்தணும்னா சின்ன குஞ்சியில் இருக்கும்பொழுதே நீங்கள் வந்து கொடுக்க பழகிட்டிங்கன்னா அது வந்து ஈஸியாக வளர வளர தானாக வந்து அது நல்லா எடுத்துக்கும். இதே கொஞ்சம் திடீர்னு நீங்கள் பழக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு தீவனத்தை குறைச்சி பசியை தூண்டி அதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் பொழுது தீவனத்தோடு கலந்து கொடுக்கும்போதோ இல்லை கோழிகளுக்கு மட்டும் நீங்கள் தனியாக கொடுத்தாலும் பசியில் இருக்கும்போது கண்டிப்பாக கொத்தி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் முயல்களுக்கு தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே தீவனத்தோட ஒரு அடிஷ்னல் நாம் வந்து இதை வந்து ஒரு சப்ளிமெண்ட்ரி மாதிரி கொடுத்துக்கலாங்க. இதனால் வந்து கோழியினுடைய முட்டை உற்பத்தி திறன், அதனுடைய வெள்ளை மஞ்சள் கருனுடைய அடர் மஞ்சள் தன்மை மற்றும் அதனுடைய சத்துக்கள், சுவைகள், கோழியினுடைய அதனுடைய வளர்ச்சி, இதெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. இதுக்கு நீங்கள் அடிஷ்னலாக கொடுக்கும் பொழுது இதே தாங்க எல்லா கால்நடைகளுக்கும் நீங்கள் கொடுக்கும்போது அதனுடைய சீரான ஒரு வளர்ச்சி இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு உணவினுடைய அந்த கால்நடைகளுக்கு நீங்கள் உணவு கொடுக்குற அதனுடைய வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுக்குற உணவு வந்து ஓரளவுக்கு குறைக்கப்படுங்க. இதனால் வந்து உங்களுக்கு ஒரு கோழிகளுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு 10 கிலோ, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 10 கிலோ நீங்கள் வந்து ஒரு 50 கிலோ கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதனுடைய வளர்ச்சி நீங்கள் அதனுடைய தீவனத்தினுடைய அளவு வந்து இதை கொடுக்கும் பொழுது கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு தீவனத்தினுடைய செலவினமும் குறையுதுங்க. இதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீவனத்தை வந்து நீங்கள் அதுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும், நல்ல ஒரு இயற்கையான ஒரு உணவு உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்குங்க. அதன் பிறகு மீன்களும் அதே மாதிரி தாங்க. மீனுக்கு வந்து அந்த குளத்திலே நீங்கள் வளர்க்கக்கூடாது, வெளியிலேருந்து கொண்டு வந்து டெய்லியும் கொடுக்கலாம். அப்படி தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும்பொழுது தீவனத்தோட புண்ணாக்கு மீனுக்கு நீங்கள் என்ன கொடுக்கீங்களோ அதை கொடுக்கும்போது சீரான வளர்ச்சி, நல்ல வெயிட்டு நமக்கு வந்து கிடைக்கும். இதனால் தீவன செலவு உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் உங்களுக்கு லாபம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதில் கால்நடைன்னு பார்த்தீங்கன்னா இந்த azolla வந்து ரொம்ப பயன்பாடு இருக்குங்க. விவசாயத்துலேயும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெல் வயலில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து என்னென்னாக்கா அடுத்தடுத்து வர பயிர்கள் போகம், அடுத்தடுத்து 3 போகத்துக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது அதை வந்து தொடர்ந்து அது தானாகவே உற்பத்தி ஆகிக்குங்க. இதனால் வந்து பிரிதல் முறையில் அது வந்து தானாக பரவி பல்கி பெருகி டன் கணக்கில் உற்பத்தி ஆகிடுங்க. இதனால் என்ன ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா, ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், திரும்ப சொல்கிறேன். மழை காலங்களில் இளம் பயிரில் நடவு செய்து 15 நாள்லேருந்து 20 நாளுக்குள்ளே இருக்கிற அந்த இதை வந்து மேட்டு பகுதியில் இருக்கிற நிலத்திலிருந்து தண்ணி வடிஞ்சு கீழே வரும்பொழுது இந்த azolla வந்து பரவி இருக்கிறதுனால ஒரு இடமா போய் சேரும் பொழுது அதனுடைய டென்சிட்டி, அதாவது அடர்த்தியினுடைய தன்மை அதிகரிக்கிறதுனால என்ன நடக்குதுனாக்கா பயிர்கள் வந்து அமிழ்ந்து அந்த இடம் சேதாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதில் azolla வளர்ப்பில் நெல் பயிரில் அது ஒரு குறைபாடு இருக்குதுங்க. மற்றபடி அது இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு நுண்ணூட்ட சத்தையும் கொடுக்குது, ப்ளஸ் தயச்சத்தையும் கொடுக்கறதுனால நெல்லினுடைய பச்சைத்தன்மை, அதாவது நெல் பயிரினுடைய பச்சைத்தன்மை ஒரே சீராக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் azolla வளர்க்குறதுக்கு இன்னொரு முறையும் நல்லா வளர்ந்து வரணும், அதனுடைய பரவுதல் முறை வந்து நல்லா வந்து பல்கி பெருகணும் அப்படின்னு நீங்கள் விரைவாக நினச்சிங்கன்னா மீன் அமிலம் வந்து ஒரு ஏக்கருக்கு 25 கிலோ மணலோட நீங்கள் வந்து ஒரு 4லேருந்து 5 லிட்ரு மீன் எண்ணெயை வந்து நீங்கள் மீன் அமிலத்தை வந்து கலந்து நல்லா கலக்கி நம்ம மருந்து தூவுற மாதிரி புட்டு பதத்தில் நீங்கள் வந்து வச்சுட்டு தூவும் போது கையிலேருந்து பிரிஞ்சு ஈஸியாக வரணும். இது மாதிரி நீங்கள் பரவலாக தூவி விடும்போது மீன் அமிலம் வந்து நீங்கள் இப்போ தெளிச்சிங்கன்னா மேலேயே நின்றுடும், இலையே மேலேயே நின்றுடும். ஆனால் கிரானல்ஸாக, அதாவது இந்த குருணை மூலிமா நீங்கள் அது அந்த பதத்தில் நீங்கள் மாற்றி மீன் அமிலத்தை கொடுக்கும் பொழுது சீராக போய் கீழே வாட்டரில் விழுந்து அதன் பிறகு அது வந்து அப்படியே ஈக்குவலாக அந்த மீன் அமிலம் பரவி அசோலாவுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை மோட்டிவ் பண்ணுது. அதுக்கு பிறகு இந்த பயிருக்கும் தேவையான தழைச்சத்து மற்றும் அதுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்தும் கிடச்சிடுதுங்க. இது போக மீன் அமிலத்தை மேலேயும் நீங்கள் தெளித்து பயிரை, நெல் பயிரை வந்து இயற்கை முறையில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வந்து பயிர்களை வந்து நல்ல ஒரு மகசூலை நீங்கள் காணலாம். கூடுமான வரையில் இயற்கை விவசாயிகள் நீங்களே நீங்கள் தயார் பண்ணி அதை நம்மளுடைய விவசாய பணியை வந்து மேற்கொள்ளணுங்க. அதில் தாங்க உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் வெளியிலேருந்து இடுபொருளை வாங்கி, அதாவது ரசாயன உரத்தை வாங்கி நீங்கள் உடனே போட்டிங்கன்னா அது ஒரு 4 நாள் நல்லா பச்சையாக தெரியும். அது பிறகு வந்து அந்த பச்சை தன்மையே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, திரும்ப போய் விவசாய உரக்கடையில் போய் வாங்கிட்டு வந்து திரும்ப நஷ்டம் அடைவீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ரசாயன உரத்தை போடும்போது என்ன ஆகுதுன்னா பூச்சியினுடைய தாக்குதல் வேகமாக வந்துடுதுங்க. காரணம் திடீர்னு பச்சை தன்மை திடீர்னு இப்படி அதனுடைய சுழற்சி முறை வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அதனுடைய தன்மையே மாறி போகுது. இதே நீங்கள் சீராக ஒரு பச்சை தன்மை கொண்டு வரும்பொழுது பூச்சி தாக்குதலும் குறைவாக இருக்குதுங்க. அதாவது இலை சுருட்டு இந்த மாதிரியான தேவையில்லாத இந்த பச்சைத்தன்மை அதிகமாக ஈர்க்கப்பட்டு படுகின்ற அந்த பூச்சிகளினுடைய தாக்குதல் கொஞ்சம் குறைவாக இருக்குது. சீரான ஒரு வளர்ச்சியில் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி பூச்சியினுடைய வருகையும் கம்மியாக இருக்குதுங்க. இதனால் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த azolla வளர்க்குது, இந்த மீன் அமிலத்தை வந்து மணலில் தூவி அடிஷ்னலாக அதுக்கு கொடுக்குறது, இதனால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மீன் அமிலத்தை பெரும்பாலும் எல்லோரும் மேலே தான் தெளிக்கிறதுக்கு மட்டும்தாங்க தெரியும் எல்லாருக்கும், நிறைய விவசாயிக்கு. இந்த லிக்விடு ஃபார்மேஷனில் இருக்க எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் அதை கிரானல்ஸ், அதாவது குருணையாக மாற்றணும். குருணையானா நம்ம குருணையாக மாற்ற முடியாது. அதுக்கு நல்ல ஒரு மணல், ஒரு ஈரப்பதமாக கையில் பிடிச்சா ஒட்டாத மாதிரி ஒரு ஈரப்பதத்தில் உள்ள மணலில் நீங்கள் இந்த லிக்விடை நீங்கள் எந்த லிக்விடாக இருந்தாலும் கலந்துட்டு தூவுனீங்கன்னாக்கா ஈஸியாக வந்து அடியில் கொடுக்கலாம். அதாவது லிக்விடு மருந்து நீங்கள் பூமியில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் நெல் வயலில் நீங்கள் கிரானல்ஸாக மாற்றணுன்னா இந்த லிக்விடு வந்து மணலில் கலந்து கொடுக்கும்போது ரொம்ப ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வேணால் செய்து பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் அதனுடைய பயன்பாடு. இது எப்படி நம்ம கொடுக்குதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். மீன் அமிலத்தை மணலில் கலந்து கொடுங்க, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது, மேலேயும் தெளிங்க. இது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் நல்ல வளர்ச்சி நல்ல மகசூல் கிடைக்கணும்னா அமிர்த கரைசல் இல்லை மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்லாம் வயல் நீரில் நீங்கள் கலந்து விடலாம். இது போலலாம் ஒரு சில இயற்கை முறையை வந்து நீங்கள் வந்து செய்து கொள்ளணும். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது நெல் நடவு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் பொதுவாகவே வந்து நம்முடைய மண்ணை வந்து நல்லா தயார் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா நம்ம பசுந்தாள் உரங்களை வந்து தூவி விதைச்சி மடக்கி உழுது இதெல்லாம் நிறைய விவசாயிகளுக்கு இப்போ அதுக்கான விழிப்புணர்வு வந்தாச்சு. அதனால் நீங்கள் செய்வீங்க, செய்யாத விவசாயிகள் செய்துக்குங்க. இதனால் தழைச்சத்து நீங்கள் போடுற இடுபொருளுடைய அதிகமாக நீங்கள் போடுற அதனுடைய தன்மையை குறைச்சிக்கிட்டு குறைவான ஒரு தழைச்சத்து நீங்கள் வந்து பயன்படுத்தி நல்ல ஒரு மகசூலை கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இதை அமைச்சு கொடுக்குங்க. எந்த ஒரு பயிருக்கும் முக்கியமாக தழைச்சத்து தேவை. அதன் பிறகு அது வந்து நல்ல சீரான வளர்ச்சி வரத்துக்கு தழைச்சத்து தாங்க ஒரு சரியான வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு வளர்ந்து வரும். இதனால் ஒளிச்சேர்க்கையும் நல்லா கிடைக்குங்க. ஏன்னா காரணம் என்னென்னா பச்சையத்தன்மை நல்லா இருக்கிறதுனால ஒளிச்சேர்க்கை நல்லா உள்வாங்கிறதுனால என்ன ஆகுனாக்கா அதுக்கு தேவையான உணவு வந்து நுண்ணூட்டத்தையும் நல்லா வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். இதனால் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாங்க நீங்கள் கொடுக்குற நுண்ணூட்ட சத்துக்களும் வந்து எடுக்கணும்னா ஒளிச்சேர்க்கை தேவை. ஒளிச்சேர்க்கை தேவைன்னா இலைகளினுடைய பச்சைத்தன்மை நல்லா இருக்கணுங்க. ஒரு செடி நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிங்க, இல்லை ஒரு பயிர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா இருக்குதுனாலே அது வந்து வேர்கள் வந்து எந்த பாதிப்பும் இல்லைன்னு அர்த்தம். பயிர் மேலே சரியான வளர்ச்சி இல்லைன்னா வேர்கள் பாதிக்கப்பட்டது உள்ளதுன்னு அர்த்தம். நீங்கள் மேலேயே நீங்கள் மருந்து தெளிச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் வேர்கள் பாதிக்கப்பட்டுள்ளது. அதுக்கான சொல்யூஷன், அதாவது அதுக்கான வழிமுறையை நீங்கள் வந்து அதுக்கான ஃபோக்கஸை நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் என்ன ஆகுதுனாக்கா நீங்கள் இதை கவனிக்காமல் உரக்கடையில் போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து தெளித்து உங்களுடைய பொருளாதாரத்தையும் லாஸ் பண்ணிக்கிட்டு சரியான மகசூலும் கிடைக்காம நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் விவசாயமே வேணாம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக இளைஞர்கள்லாம் வந்து ஒரு யூடியூப்பு மற்ற சோசியல் மீடியா இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் விவசாயத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வரீங்க. நல்ல விஷயந்தான், வரவேற்கிறோம். நீங்கள் இந்த அடிப்படையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரும்பொழுது நீங்கள் வந்து முதல் முறையிலேயே நீங்கள் வந்து அதில் தோல்வி வராமல் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை வந்து காணலாம்.
நீங்கள் அடிப்படை விஷயம் தெரிஞ்சிக்காமல் ஆர்வத்தின் அடிப்படையில் வந்து வேகமாக நானும் டிராக்டர் விட்டால் உழுதுடும், மாடு விட்டால் உழுதுடும், 4 பேர் கூப்பிட்டா நடவு போட்டுருவாங்க, அதுக்கு பிறகு அது வளைஞ்சு வரும். அது எல்லோரும் செய்யலாம். சரியான ஒரு ஏக்கராக்கு இத்தனை மூட்டை தான் வரணும்னு ஒரு கேவிகேயில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த மகசூல் கொண்டு வரணும்னா நீங்கள் முதல்ல ஒரு அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கணும். தெரியலனா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் வந்து நஷ்டம்தாங்க ஏற்படும். இதில் வந்து அப்புறம் நான் அதுக்கு பிறகு நான் வந்து விவசாயத்துக்கு போனேங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறதும் வேஸ்ட்டு. அதனால் சரியான முறையில் பயிர்களுக்கு என்ன தேவைன்னா தழை, மணி, சாம்பல் சத்து இது வந்து முதல்ல தேவை. அதன் பிறகு 16 வகையான சத்துக்கள் அடங்கிய நுண்ணூட்ட கலவை, அதை தான் மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ்னு சொல்கிறோம் நம்ம. இந்த அதான் போரானு, மாலிப்டினு, இந்த மாதிரி துத்தநாகம், சல்பேட்டு, ஜிங்க்கு இப்படின்னு வரும். இது வரும்பொழுது நெல் வயலில் வந்து கட்டாயம் azolla மட்டும் போட்டுட்டா நெல் வயல் வந்துடாது. மைக்ரோ நியூட்ரியன்ஸையும் நீங்கள் வந்து அதையும் சரிவிகிதமாக நீங்கள் கொடுக்கறதுக்கான முயற்சி எடுக்கணும். இது எப்படி கொடுக்கலான்னா பல தானிய வகையில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா மைக்ரோ நியூட்ரியன்ஸு நீங்கள் கடையில் வாங்கி கொடுக்கலாம். அது வந்து ரசாயனத்தில் மேக்ஸிமம் சேரலைங்க, நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். கொடுக்கும் பொழுது சரியான ஒரு வளர்ச்சி கரெக்டாக கிடைக்கும். சரியான சத்துக்கள் கிடைக்கிறதுனால இந்த பதர் போகிற அந்த நெல்லில் வந்து பதர் போயிட்டு நஷ்டம் அடைகிற அந்த வாய்ப்பு இருக்காது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நீங்கள் சரியான இடைவெளியில் 15 நாள் 20 நாளுக்கு ஒரு டைம் வந்து கொடுத்துக்கிட்டு வரணுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் காணலாம். நெல்லில் வந்து உங்களுக்கு நஷ்டம் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாங்க. அசோலாவை நீங்கள் நான் சொன்ன முறையில் வந்து நெல் வயலில் கொண்டு வந்து பரப்பி விடுங்க. அதுவே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அதிகப்படியாக ஒரு 50 கிலோ நீங்கள் வந்து பரவலாக தூவி விட்டுட்டிங்கன்னா அதுவே இந்த ஸ்போர்கள், அதாவது வித்துக்கள் முறையில், அதே சமயம் பிரிதல் முறையிலையும் அதை வந்து பிரிஞ்சு வளர்ச்சியை வந்து வரைவிடுங்க. இது வந்து காற்றுல உள்ள நைட்ரஸ் வந்து ஈஸியாக கிரகிச்சு கொடுக்கும். இது வந்து மிதக்கும் தாவரம் தான். தண்ணி ஏறுனா ஏறும், தண்ணி குறைஞ்சா கீழே குறைஞ்சிடும். இதனால் எந்த பாதிப்பும் நடக்காது. நீங்கள் தண்ணி குறையும் போது இது வந்து ஒரு மூடாக்கு மாதிரி செயல்படுறதுனால நீராவி போக்கு வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வருதுங்க. இதனால் தண்ணி குறைவாக விவசாயம் செய்கிற பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி இருக்கிறவங்க ரெகுலராக நீங்கள் செய்கிற மாதிரியே செய்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக செய்துக்கிட்டே வரும்பொழுது அடுத்து போகத்துக்கு 3 போகம் நீங்கள் வரும்போது திரும்ப கொண்டு வந்து போடணுமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அது விற்று வந்து மண்ணிலே இருக்கும். ரெகுலராக அதாவது தொடர்ந்து செய்கிற நெல் பயிர் தான் செய்கிற விவசாயிக்கு தொடர்ந்து நீங்கள் விற்று ஒவ்வொரு போகத்துக்கும் கொண்டு வந்து மண்ணில் நம்ம நெல் வயலில் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. தானாகவே நீங்கள் நடவு போட்டு விட்டாலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இதை பெருகிடுங்க. நீங்கள் வழக்கம் போல் செய்துக்கு வந்தான். ஆனால் azolla இருக்குது, azolla உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா ரசாயன உரம் கொடுக்கக்கூடாது. ரசாயன உரம் கொடுத்தீங்கன்னா azolla இறந்துடும். இயற்கை விவசாயம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள ஒரு வழிகாட்டியாக அமையுங்க azolla வந்து. இன்னொரு தகவலும் இருக்குதுங்க கூடுதலாக, அதாவது கொசு கட்டுப்பாடும் இதில் இருக்குதுங்க. எப்படின்னாக்கா அந்த தொட்டியிலே வந்து இந்த கொசு வந்து முட்டையிடுதுங்க. அதாவது தண்ணியில் தான் முட்டையிட்டு அதனுடைய வளர்ச்சியை வந்து பெருக்கும். லார்வா வந்து அது மூலிமா உருவாகி அது அடுத்தடுத்த சுழற்சியில் வந்து கொசுவாக மாறி மேலே பறந்து அதுக்கு பிறகு மனிதர்களையும் விலங்குகளையும் நம்ம கால்நடைகளையும் கடித்து நோயை பரவி அதுக்கான சேதாரத்தையும் உண்டு பண்ணுதுங்க. இதை வந்து வீட்டில் வந்து நாம் தொட்டி இது போல் இடத்தெல்லாம் வச்சுக்கிறதெல்லாம் நீங்கள் azolla வளர்த்து அந்த தொட்டிலையும் கொசு வந்து ஓரளவுக்கு முட்டையிடாமல் தடுக்கலாம். நெல் வயலில் அதிகப்படியாக தண்ணி தேங்குற நெல் வயலுங்க, அங்கே கொசுனுடைய உற்பத்திக்கான இடம் அதிகமாக இருக்கும். காரணம்னா அந்த நீர் தேங்கி இருக்கிறதுனால. அதில் இந்த azolla வந்து நல்லா பல்கி பெருகி மூடாக்க மாதிரி ஃபுல்லாக இடமே இல்லாமல் நீரே தெரியாமல் மூடிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா கொசு வந்து முட்டையிட முடியாமல் அதனுடைய பருவத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக தடை பண்ணுதுங்க. இதனால் அதுலேயும் அதனால் வந்து கொசுனுடைய கட்டுப்பாடும் இதில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த இலையில் வந்து மெழுகுத்தன்மை உள்ளதுனால தண்ணி ஒட்டாமல் இதை போல் நிறைய விஷயம் அதில் வந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு நன்மையும் அதுக்கு கிடைக்குதுங்க. கூடுதலாக இன்னொரு தகவல்னு பார்த்தீங்கன்னாக்கா கால்நடைகள் மட்டும் இந்த azollaவை சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாதுங்க. மனிதர்களும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லாம்? நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம பாட்டிங்கெல்லாம் ஆடை சுட்டு தருவாங்க. அதுக்கு அதில் ஆடை வந்து முடக்கத்தான் கீரை, மற்ற கீரை வகைகள் இதெல்லாம் வந்து கலந்து நமக்கு வந்து ஒரு அடிஷ்னலாக ஈஸியாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு உற்பத்தி பண்ணி அந்த ஒரு தின்பண்டத்தை கொடுப்பாங்க. அதற்கு பதிலாக இந்த azollaவையும் நீங்கள் நல்லா தண்ணியில் அலசிட்டு அதனோட கலந்து அந்த தின்பண்டத்தை வந்து உற்பத்தி பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது விலங்குகளுக்கு தான் அந்த புரத சத்து கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. மனிதர்களுக்கும் சரிவிகிதமான ஒரு புரத சத்து கிடைக்கும். இதனால் நமக்கும் இதனால் ஒரு நன்மை இருக்குதுங்க. இது நாம் வந்து விலங்குகளுக்கு கொடுத்து அதனுடைய உடல் வளர்ச்சி இல்லை முட்டை வளர்ச்சி இதை இப்படிலாம் மாற்றி நாம் பயனடையணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாகவும் azollaவை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அதனாலும் பயன் கிடைக்குதுங்க. இதனால் நீங்கள் வந்து இப்படியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.